வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா மைக்ரோ எஸ்யூவி கார்களுக்கு நாளுக்கு நாள் வரவேற்பு அதிகமாயிட்டே வந்திருக்கு. இப்போதைக்கு இருக்க நிலவரப்படி நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய மைக்ரோ எஸ்யூவி கார்கள் அப்படின்னு பார்க்குறப்ப டாட்டாவில் வந்து பஞ்சு கார் நல்லா சேல் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு புறம் ஹுண்டாய் வந்து பஞ்சுக்கு போட்டியாக எக்ஸ்டர் அப்படிங்கிற ஒரு காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சேம் பஞ்சுக்கு அகைன்ஸ்டாக இன்னொரு முக்கியமான ஒரு காரையும் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. பஞ்சு காரில் எலக்ட்ரிக் வேரியண்ட்டும் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. இப்போ இந்த எலக்ட்ரிக் காருக்கு போட்டியாக பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டர் அப்படிங்கிற ஒரு நேமில் வந்து புதிய காரை ஹுண்டாய் வந்து இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சவுத்து கொரியாவில் நடந்த பூஷன் ஆட்டோ எக்ஸ்போவில் வந்து இன்ஸ்டர் அப்படிங்கிற ஒரு காரை வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. அட்ராக்டிவான ஒரு டிசைனில் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்திருக்கு. ஆல்ரெடியே இந்தியாவில் விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய எக்ஸ்டரை விட இந்த கார் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு மாடர்ன் ரெட்ரோ லுக்கில் வந்திருக்கு. பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சு டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் வந்து வருது. நேவிகேஷன் வசதியோடு பார்த்தீங்கன்னா இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஒயர்லெஸ் சார்ஜர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பெஞ்ச் டைப்பில் நமக்கு வந்து சீட் வந்து வருது. அதே மாதிரி heated seat, heated steering wheel வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு குளிர்காலத்துலலாம் நம்ம வந்து ட்ரைவ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கதகதப்பான ஒரு ஒரு உணர்வு வந்து நமக்கு வந்து கொடுக்கும். அதே மாதிரி ஃபோல்டபுள் டிரைவர் சீட் வந்து கொடுத்துருக்காங்க. சன்ரூஃப் வசதியோட இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அடாஸ் டெக்னாலஜியும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பூட் ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எண்பது லிட்டர். பட் வந்து பின்னாடி இருக்க ரெண்டு சீட்ஸையும் நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். அதை ஃபோல்ட் பண்ணோம் அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு லிட்டர் பூட் ஸ்பேஸ் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Multi function steering wheel, automatic climate control, முந்நூற்றறுபது degree camera, ambient lighting, blind spot monitoring இந்த மாதிரி ஃபீச்சர்ஸும் இந்த காரில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேட்டரி பேக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நாற்பத்தி ரெண்டு கிலோவாட், நாற்பத்தி ஒன்பது கிலோவாட் ரெண்டு பேட்டரி பேக்கில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ரேஞ்ச் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் சிங்கிள் சார்ஜில் வந்து ரேஞ்ச் போகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த காரை இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இன்ஸ்டர் அப்படிங்கிற பேரில் வந்து வரலாம். இல்லைனா வந்து எக்ஸ்டர் இவி அப்படிங்கிற நேம்லையும் பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரெனால்ட் வந்து டஸ்டர் காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதுலேயும் அஞ்சு சீட்டு மற்றும் ஏழு சீட்டு ரெண்டு கான்ஃபிகரேஷனோட இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அதில் ஏழு சீட்டர் கான்ஃபிகரேஷனோட இருக்கக்கூடிய காரை ரோட்டில் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் காரை ஃபுல்லாக வந்து மறைச்சிருக்காங்க. இருந்தாலும் சில விஷயங்கள் நமக்கு வந்து தெளிவாக வந்து தெரியுது. ரூஃப் ரெயில் வந்து வருது. எக்ஸ்டெண்டட் ரூஃப் ஸ்பாய்லர் வந்து கொடுத்துருக்காங்க. ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்து வருது. ஸ்கொயர்டு வீல் ஆர்க் வந்து நமக்கு வந்து வருது. Pillar mounted rear door handles வந்து கொடுத்துருக்காங்க. இன்வெர்டட் சி ஷேப்பில் எல்இடி டெயில் லைட் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Multi spoke black alloy wheels வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் வீல் இன்டீரியராக பார்க்குறப்ப ஸ்டேரிங் வீல் கண்ட்ரோலோட நமக்கு வந்து வருது. ஃப்ளோட்டிங் டைப்பில் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கலாக நம்ம வந்து டிரைவர் சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். வயர்லெஸ் சார்ஜர் வசதியும் வந்து இந்த காரில் வந்து வரும். முந்நூற்றறுபது degree camera, ADAS technology, hybrid engine இந்த மாதிரி ஃபீச்சர்ஸோட பார்த்தீங்கன்னா இந்த கார் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அஞ்சு சீட்டர், ஏழு சீட்டர் ரெண்டு கான்ஃபிகரேஷனோடையும் வந்து வரப்போகுது.
One point six litre mild hybrid engine, one point two litre mild hybrid engine, இந்த ரெண்டு இன்ஜின் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து வரப்போகுது. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தோன்னா பத்துலேருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாயில் இந்த கார் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரதா இருக்குது. ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா கிரெட்டா காரில் இவி மாடலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. வரப்போகிற இந்த எலக்ட்ரிக் கிரெட்டா அப்படிங்கிறது அப்கமிங்கில் இருக்கக்கூடிய டாடா கர்வ் மற்றும் மாருதி இவிஎக்ஸ் இந்த ரெண்டு கார் மாடல்களுக்கு போட்டியாக தான் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. அதுலேயும் மாருதி இவிஎக்ஸ் அப்படிங்கிறது maruti suzuki முதன் முறையாக விற்பனைக்கு வந்து கொண்டு வரப்போகிற ஃபஸ்ட்டு வந்து லான்ச் பண்ண போகிற ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள். இப்போதைக்கு மாருதி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வெஹிக்கிளை தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. டாடா ஒரு புறம் வந்து எலக்ட்ரிக்கில் எங்கேயோ போயிட்டாங்க. பட் மாருதி பார்த்தீங்கன்னா இன்னும் டிலே பண்ணிட்டு இருக்காங்க. அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த இவிஎக்ஸை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ இந்த காருக்கு போட்டியாக வந்து creta ev வந்து வரப்போகுது. கிரெட்டா பொறுத்த வரைக்கும் நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு எஸ்யூவி. பெட்ரோல் மாடலுக்கு எப்படி வந்து வரவேற்பு கிடைக்குதோ அதே மாதிரி எலக்ட்ரிக் வந்து கிடைக்குமா அப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த காரில் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ ரோட்டில் வந்து டெஸ்ட் பண்ணப்போ சில விஷயங்கள் வந்து தெரிய வருது. நமக்கு ஃப்ரண்ட்டு கிரில் வந்து க்ளோஸ் க்ளோஸ் பண்ண மாதிரி வந்து ஃப்ரண்ட்டு கிரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டு மற்றும் ரியர் பம்பரை அப்டேட் வந்து பண்ணியிருக்காங்க. பதினெட்டு இன்ச்சில் வீல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டியரிங் வீல் வந்து யூனிக்கான ஒரு டிசைனில் வந்துருக்கு. Level two ADAS technology, ஆறு ஏர் பேக், ஃப்ரண்ட்டில் வென்டிலேட்டட் சீட்ஸ், முந்நூற்றறுபது degree camera, automatic climate control, cooled glove box, dual pane sunroof, air purifier, இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து எலக்ட்ரிக் கிரெட்டாவில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சிங்கிள் சார்ஜில் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம வந்து ட்ராவல் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி.